வணக்கம், welcome to Banumathyguru kitchen. இன்றைக்கி நம்ம எல்லாருக்கும் பிடிக்கும், ஆனால் செய்யறது கஷ்டமோன்னு தோணும், அந்த மாதிரி ஒரு பருப்பு உருண்டை குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு கொஞ்சம் ப்ரிப்ரேஷன் வேணும். இதை இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு மடங்கு எதில் நம்ம எடுத்துக்கிறோமோ அதில் கடலைப்பருப்பு, அதுலேயே துவரப்பருப்பு, கொஞ்சம் ரெண்டு வரமிளகா, இதை வந்து நம்ம ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சுக்கணும். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை பாருங்கள். இந்த அளவுக்கு துவரம்பருப்பு, இது வந்து இதே அளவுக்கு நான் வந்து கடலைப்பருப்பு, ரெண்டே ரெண்டு வரமிளகா, இதெல்லாம் வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், இதுலேயே தான் நான் வந்து இப்போது துவரம்பருப்பு, இதுலேயே இதே அளவுக்கு கடலைப்பருப்பு, இதை வந்து ரெண்டு வரமிளகா வச்சு இதை ஊ ஊற வச்சுருக்கேன். ஒன் ஹவர் ஊற வச்சு இதை வந்து இப்போ அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போது இதை வந்து இப்போ இந்த மாதிரி, அதாவது பருப்பு பருப்பாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த பருப்பெல்லாம் மசிஞ்சிருக்கணும். ஏன்னா நம்ம உருண்டை பிடிக்கும் போது பருப்பு இருந்தால் உருண்டை பிடிக்க வராது. அதனால இந்த மாதிரி இந்த கன்சிஸ்டன்சியில் அரைச்சி வச்சுக்கணும். அரைச்சி வச்சாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடாயை பற்ற வச்சுட்டு அது பருப்பு உருண்டை செய்கிறதுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக உருண்டை பிடிக்க வரும். இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு இதை வந்து இதில் சேர்த்துக்க போகிறோம். இதை வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். இந்த மாதிரி செய்யும்போது என்ன ஆகும்னா, நம்ம உருண்டை தைரியமாக பிகினர்ஸாக இருந்தால் கூட நம்மளுக்கு அது கரைஞ்சிருமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்காது. ரெண்டு மூணு நிமிஷம் வதக்கிட்டு ஓரளவுக்கு வெந்திருக்குன்ன உடனே நம்ம இதை நல்லா ஆறுற வரைக்கும் இதை ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இந்த கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ என்ன பண்ணலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா மூடி வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், மோர் குழம்புக்கு தேவையானது அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு பருப்பு உருண்டைக்கு தேவையானது ரெடி பண்ணி அதை வந்து ஓரளவுக்கு வேக வச்சு வச்சாச்சு. இப்போ நான் வந்து பருப்பு உருண்டைக்கு முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு மோர் குழம்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, இந்த அளவுக்கு ஜீரகம். இதெல்லாம் என்ன பண்ணியிருக்கேன், தனியா ஜீரகம் கடலைப்பருப்பு கொஞ்சம் துவரம்பருப்பும் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு சிங்கிள் பருப்பு கூட போட்டுக்கலாம். அது வந்து ஒரு நாலு பச்சை மிளகாய். இதெல்லாம் என்ன பண்ணியிருக்கேன், கொஞ்ச நேரம் ஊற வச்சாச்சு. இதுவுமே நம்ம அந்த பருப்புக்கு ஊற வைக்கும்போது இதுவும் ஊற வச்சுட்டு இதெல்லாம் என்ன பண்ணலாம், சேர்த்து இதெல்லாம் அரைச்சிடலாம். இது மிக்சி ஜாரில் போட்டுட்டு இதோட ஒரு மூணு டீஸ்பூன் நல்லா நம்ம தேங்காய் கொஞ்சம் அதிகமாக கூட போட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் இருக்குது. தேங்காவும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இது ஃபஸ்ட்டு தனியா, சில பேர் தனியா வந்து யூஸ் பண்ணுறதில்ல, ஆனால் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். தனியா ஜீரகம் மெயினாக பச்சை மிளகா தேங்காய் கடலை பருப்பு ஒரு அரை ஸ்பூன், துவரம்பருப்பு ஒரு அரை ஸ்பூன். சப்போஸ் இதுனா அரிசி கூட சில பேர் அது திக்னஸ் வர்றதுக்காக இப்போ வந்து பாருங்கள் இதெல்லாம் போட்டிருக்கேன். இதை வந்து இப்போ நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். வந்து இந்த தயிர் வந்து இந்த மாதிரி நல்லா கடைஞ்ச தயிர் வந்து நல்லா இவ்வளோ எடுத்துகிட்ருக்கேன். நம்ம வீட்டில் இருக்கிற கூடிய எந்த அளவுக்கு குவான்டிட்டி செய்யணுமோ அந்த அளவுக்கு நம்ம இது வந்து நான் வந்து ஒரு மூணு பேருக்கு ஆகிற அளவுக்கு செய்கிறேன். இந்த அளவுக்கு தயிரை வந்து நல்லா கடைஞ்சி வச்சுட்டு இதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இதுக்கு அப்புறம் இந்த அரைச்ச விழுதை வந்து இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைக்கணும் மோர் குழம்புக்கு. நான் வந்து இஞ்சி வந்து கொஞ்சம் ஒரு பீஸ் போட்டு அரைச்சிருக்கேன், சொல்ல மறந்துட்டேன், இங்கே தான் வச்சுருந்தேன் மறந்துட்டேன். இஞ்சியும் சேர்த்து அரைச்சிக்கோங்க, நல்லா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இதில் வந்து இதில் சேர்த்துடலாம். இது வந்து இன்னும் கொஞ்சம் நீர்க்க கூட பண்ணிக்கலாம். இப்போ வந்து அதாவது நம்ம பருப்பு உருண்டை போட்டப்புறம் கெட்டி ஆகிடும். மிக்சி ஜார் நல்லா இது பண்ணிவிட்டு அதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் ஸ்டவ் பற்ற வச்சுக்கிறேன். பற்ற வச்சுட்டு இந்த பருப்பு இதில் வந்து கொஞ்சம் லைட்டாக சால்ட்டு போட்டு போட்டிருக்கேன், காமிக்க மறந்துட்டேன். இதில் வந்து கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கோங்க. நம்ம இது குழம்புலையும் கொஞ்சம் நம்ம சால்ட்டு போட்டுக்கணும். இப்போ எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நல்லா கொதிக்கட்டும். இது நல்ல ஒரு நல்ல ஒரு கொதி கொதிக்கட்டும். இப்போ நம்ம வந்து இதில் வந்து நம்ம இதுக்குமே கொஞ்சம் உப்பு போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை வந்து நம்ம நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சரிங்களா, இப்படி இந்த மாதிரி நல்லா இது நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கும் போது நம்ம இந்த மாதிரி ஒரு உருண்டைகளாக செஞ்சு செஞ்சு ஒரு சின்ன சின்ன உருண்டையாக செய்யலாம். ஏன்னா இன்னும் கூட சின்னதாக செஞ்சுக்கலாம். ஏன்னா அதில் வந்து நம்ம வேகும்போது இன்னும் கொஞ்சம் பெருசாகிடும். நல்லா இந்த இது வந்து தயிர் இந்த மோர் குழம்பு வந்து ஒரு கொதிக்க கொதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து இந்த பருப்பு உருண்டைகளை போடணும். அது ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா கொதிச்சிட்ருக்கு இல்லையா? இப்போ பாருங்க, அப்படி பொங்கி வர டைமில் இந்த உருண்டைகளை வந்து நம்ம மெதுவாக மெதுவாக போடணும். இந்த மாதிரி தடால் தடால்னு போடாமல் நல்லா மெதுவாக போட்டுட்டு கொஞ்ச நேரம் வேக விடலாம். இதை இதில் போட்டாச்சு. இது வந்து அப்படியே நல்லா வேகும். நம்ம எந்த அளவுக்கு செஞ்சு வச்சுருக்கோம்னா எல்லாத்தையும் இதில் போட்டுடலாம். ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக போட்டுடலாம். நம்ம கிளறவும் கூடாது, கொஞ்ச நேரம் அப்படியே வேக விட்டுடலாம். இதை ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் ஆனாவே நல்லா வெந்துடும். நல்லா பருப்பு உருண்டை கரையாமல் நல்லா வெந்திருக்கு, சூப்பராக வெந்திருக்கு. அதை நம்ம ஒடிச்சு போட்டு சார் சாப்பிட போகிறோம். நல்லா வேக விட்டுறணும். அப்படி அப்படியே இருக்குது. இப்போ வந்து நம்ம இதுக்கு தாளிக்கலாம். இப்போது தாளிக்க போகிறோம். இது வந்து தேங்காய் எண்ணெய் விட்டு தாளிச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் விடும்போது நல்லா கம கம கமன்ற வாசனை. அதுக்கு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் ஜீரகம் கொஞ்சம் போட்டாச்சு. ஒரே ஒரு காஞ்ச மிளகா கூட கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். தாளித்து எல்லாம் போட்டாச்சு. இப்போ கொத்தமல்லி கொஞ்சம் நல்லா மேலாக்க போட்டுக்கலாம். சூப்பரான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அருமையாக இருக்கும் இது. பருப்பு அந்த உருண்டைகளை எடுத்து நம்ம அப்படியே மோர் குழம்போடு சேர்த்து சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இந்த இந்த மாதிரி மெத்தடில் அதை கொஞ்சம் அந்த பருப்பு நம்ம அரைச்சிட்டு வர்றதை வந்து ஒரு வாணலியில் ஒரு வதக்க வதக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு கொஞ்சம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் எடுத்து பிடிச்சிங்கன்னா நல்லா சூப்பராக பிடிக்க வரும். அதுக்கப்புறம் நம்ம மோர் குழம்பு கொதிக்கும் போது அதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு த்ரீ மினிட்ஸ் வந்து அந்த பருப்பு உருண்டைகளை அப்படியே வேக விட்டுட்டிங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் அதுலேயும் சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க, இதுலேயும் இந்த மோர் குழம்புலையும் கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கோங்க. அப்போ இன்னும் ஒரு நல்ல டேஸ்ட்டோடு இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.